மண், பொன், ஒரு பெண். மண்ணை விரும்பினேன். அடிக்கு அடி அடி கணக்கில் தாறுமாறான விலையேற்றம். வாங்க முடியவில்லை. பொன்னை விரும்பினேன். மில்லி கணக்கில் தாறுமாறான விலையேற்றம், அதையும் வாங்க முடியவில்லை. பெண்ணை விரும்பினேன். அதுவும் விலை ஏற்றமே. உச்சம் தொட்ட விலை. எனக்கு அச்சம் வந்தது. ஆனால் ஏற்றத்திலும் அவள் என் மீது ஏதோ இரக்கம் கொண்டாள். அதனால் பெண்ணை எளிதாக வாங்கிவிட்டேன். இப்பொழுது எனக்கு மேலே உள்ள அனைத்தையும் வாங்கிய திருப்தியே ஆனது. ஏனெனில் பெண் நன்றாக அமைந்து விட்டால் மற்ற மண்ணும் பொன்னும் வாங்குவது எளிதானதே. உழைப்பும் ஒற்றுமையும் ஒன்றானால் சாத்தியமே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.